வணக்கம் என் இதயம் தொட்ட இமயங்களே. இன்றும் வழமை போலே கற்கலாம் கலக்கலாம் வாழும்போதே வாழ்த்துவோம் நிகழ்ச்சி இப்பொழுது நிகழ இருக்கிறது. வாரந்தோறும் ஞாயிறு கிழமைகளில் நடைபெறுகின்ற இந்த நிகழ்வு வெகு சிறப்பாக பல ஆண்டு காலமாக வீறுநடை போட்டு ஒவ்வொரு ஞாயிறும் வருகை தந்த உங்களை வாழ்த்தி வணங்கி, இன்றும் எங்களுடைய சிறப்பு விருந்தினராக பல தொடர் நிகழ்வுகளை எங்களுக்கு வழங்கிய பெருமைக்குரிய அன்புக்குரிய மதிப்புக்குரிய பண்ணாகத்து பண்டிதர் எங்களுடைய ஆறுமுகம் விவேகானந்தன் ஐயா அவர்கள் எங்களோடு இணைய இருக்கிறார். அவர் இன்றும் அதிகாரம், அதாவது திருக்குறளிலே அதிகாரம் 119 பசப்புறு பருவரல் என்ற அந்த 10 குறள்களையும் மிகவும் அழகாக உங்களோடு பகிர்வார் என்று நம்பி அவரை நாங்கள் இப்பொழுது இணைக்கிறோம். வணக்கம் ஐயா. வணக்கம்.
வணக்கம்.
சொல்லுங்கள்.
உலகமெல்லாம் வீற்றிருந்து எமது நிகழ்வுகளை கிழமை தோறும் கண்டுகளித்து பாராட்டுகளையும் விமர்சனங்களையும் அள்ளி வழங்குகின்ற உறவுகளே, இவ் நிகழ்வை கிழமைதோறும் தவறாது நடத்துகின்ற என் நெஞ்சுக்கினிய ஓய்வு பெற்ற கணினி பொறியியலாளர் சக்திதரன் அவர்களே, திருக்குறளிலே 133 அதிகாரங்களிலே இன்று 119வது அதிகாரத்தில் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். 119வது அதிகாரம் இன்பத்துப்பாலிலே கற்பியலிலே பசப்பு பருவரல் என்ற தலைப்பிலே அமைந்திருக்கின்றது. பசப்பு பருவரல் என்பது இன்பத்துப்பாலிலே கணவன் மனைவி இவர்களுக்கு ஏற்படுகின்ற நிற வேறுபாடுகளை எடுத்துரைப்பதாக அமைந்திருக்கின்றது. இப்பொழுது 10 குறட்பாக்களையும் மிகவும் அழகாக விரித்துரைக்கும் பாங்கிலே எனது அன்புக்குரிய நண்பர் சக்திதரன் அவர்கள் அழகாக எடுத்துரைப்பார். அடியேன் எனது கருத்துரையை எளிமையாக வழங்கலாம் என்று விரும்புகின்றேன் அன்பர்களே.
நன்றி ஐயா. முதலாவது குறளை பார்ப்போம். நயந்தவர்க்கு நல்காமை நேர்ந்தேன் பசந்த என் பண்பு யார்க்கு உரைக்கோ பிற.
அழகாக அர்த்தொருத்து கூறினீர்கள் அன்பரே. 1181வது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. பசப்பு பருவரிலே இது முதலாவது குறட்பாவாக வருகின்றது அன்பர்களே. நயந்தவர்க்கு நல்காமை நேர்ந்தேன் பசந்த என் பண்புயார்க்கு உரைக்கோ பிற. பாருங்கள், இதற்கு எளிமையான உரையை பார்ப்போம். முன்னர் விரும்பி வேண்டிய காதலனுக்கு பிரிவை ஏற்று உடன்பட்ட காதலிக்கு கலக்கமே ஏன் ஏற்பட வேண்டும்? அவர்கள் இருவரும் சம்மதம் தெரிவித்துத்தான் பிரிந்து சென்றார்கள். இப்பொழுது கலங்குகிறார்கள், பிரிவை தாங்க முடியாமல் வருந்துகின்றார்கள், மனநோய்ப்படுகின்றார்கள், உடல் நிறங்கள் வேறுபடுகின்றன, கண்ணாலால் கண்ணீர் மல்கின்றார்கள். காதலியின் உடலானது நிறம் கெட்டுள்ளது. இத்தகைய நிற வேறுபாட்டையும் அறிந்து காதலி வருந்துகிறாள். காதலியின் துன்பத்துக்கு காதலியின் அறியாமையே காரணமாகும். காதலியானவள் அவளது உடலின் நிறவேறுபாட்டை பிறரிடம் அல்லது ஊரவரிடம் கூறுவதால் ஒரு பயனும் இல்லை என்று உணர்கிறாள். காதலியாகிய அவளால் ஏற்பட்ட நிறமாற்றத்தை அவளே அனுபவிக்க வேண்டும் என்று தலைவி மனவேதனை அடைந்தாள். பாருங்கள், இந்த காதலன் காதலி இவர்கள் பிரிவு ஏற்படும் போது இருவருடைய சம்மதங்கள் ஒப்புதலுடன் தான் பிரிவு ஏற்படுகிறது. ஆனால் பிரிந்தால் அவர்கள் இணைந்திருந்த பெரிய சந்தோஷம் போய் தாங்க முடியாத கவலைக்கு ஆளாகின்றார்கள். அந்த கவலையால் அவர்களுக்கு கண்களும் நித்திரை உறக்கம் கொள்ளுவதில்லை. அதாவது அவர்கள் கண்கள் கண்ணீர் மல்கின்றன. இது எல்லாம் என்னத்துக்காக? இதாலே எந்த பயனும் இல்லை. ஆனால் அவர்களை அறியாமலே அந்த வைத்த பாசம், அந்த அன்பு, ஒருவரை ஒருவர் பின்னி பிணைந்த அந்த காதல் அவர்களை வருந்த வைக்கின்றது, உடலை துன்பப்படுத்துகின்ற அளவுக்கு நிற வேறுபாடுகளை ஏற்படுத்துகின்றது என்பதை இக்குறட்பா உறுதியாக எடுத்துரைக்கின்றது என்பவர்களை. நயந்தவர்க்கு நல்காமை நேர்ந்தேன் பசந்த என் பண்புயார்க்கு உரைக்கோ பிற என்ற குறட்பா அந்த காதலியின் உடம்பிலே நிற வேறுபாடுகள் ஏற்படுகின்றன, அவளது உடல் மெலிந்து போகின்றன, அவளது கண்கள் அவளை அறியாமலே கண்ணீர் மல்குகின்றன என்பதை முதற் குறட்பாவிலேயே அள்ளி வழங்கக்கூடிய முறையிலே வள்ளுவ பெருந்தகையார் எமக்கு இங்கிதமாக எடுத்துரைக்கின்றார் அன்பர்களே.
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். அவர் தந்தார் என்னும் தகையால் இவர் தந்து என் மேனிமேல் ஊறும் பசப்பு.
அழகாக கூறினீர்கள். 1182வது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. பசப்பு பருவரல்லே இது இரண்டாவது குறட்பாவாக வருகின்றது. அவர் தந்தார் என்னும் தகையால் இவர் தந்து என் மேனி மேல் ஊறும் பசப்பு. பசப்பு என்றால் நிற வேறுபாடு. தலைவன் கொடுத்தார் என்னும் பெருமையினால் நிறமானது கெட்டுப்போனது. காதலனின் உடைமையாகிய என் உடல் மீது மகிழ்ந்து ஏறி பறந்து பசலை செல்கின்றது. காதலியின் உடல் முழுவதும் பசலை பரவியுள்ளது.
என்பதை இவ்வாறு நுட்பமாக தலைவியானவள் எடுத்துரைத்தாள். தனது உடலிலே ஏன் இப்படியான நிற வேறுபாடுகள் வருகின்றது, எனது உடல் ஏன் இப்படியான முறையிலே மெலிந்து போகின்றது, என் உடலிலே ஏன் பசி குறைந்து போகின்றது, என் கண்கள் ஏன் நித்திரை உறக்கம் இல்லாமல் இருக்கின்றது என்று அவள் நினைக்கின்றாளாம். அந்த எண்ணங்களின் வெளிப்பாடாக அந்த பசலை, அந்த நிற வேறுபாடு உடம்பிலே ஏற்பட்டதை திட்ட தெளிவாக இக்குறட்பா மூலமாக அள்ளி வழங்குகின்றார் வள்ளுவ பெருந்தகையார் அன்பர்களே. அவர் தந்தார் என்னும் தகையால் இவர் தந்து என் மேனி மேல் ஊறும் பசப்பு. பசப்பு என்றால் அந்த தன் உடம்பிலேயே உலாவித் திரிகின்ற நிற வேறுபாட்டை அந்த காதலி எண்ணி தனக்குள்ளேயே வியக்கின்றாளாம்.
அருமை அருமை, அற்புதம் ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். மூன்றாவது குறள். சாயலும் நாணும் அவர் கொண்டார் கைமாறா நோயும் பசலையும் தந்து.
அழகாக கூறினீர்கள். 1183வது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. பசப்பு பருவரல்லே இது மூன்றாவது குறட்பாவாக வருகின்றது. சாயலும் நாணும் அவர் கொண்டார் கை மாறா நோயும் பசலையும் தந்து. பாருங்கள், காதலன் பிரிந்து போய்விட்டார். ஆனால் அவர் எனக்கு என்னத்தை தந்தார்? பசலையை, இந்த உடம்பிலே நிற வேறுபாட்டை தந்தார். பசலையையும் நிற வேறுபாட்டையும் நோயையும் தலைவிக்கு தலைவன் கொடுத்துள்ளார் என்று அந்த தலைவி திரும்பவும் அங்கலாய்க்கின்றாளாம். தலைவனானவன் தலைவியின் அழகையும் நாணத்தையும் பெற்று சென்றுள்ளார் என்றும் தலைவி எடுத்துரைத்தாள். அழகு என்பது நிற வேறுபாட்டுக்கும் நாணம் என்பது இன்ப நோய்க்கும் மாற்றுப் பொருள்களாக எடுத்து கூறப்பட்டுள்ளன. அழகு போனதால் புறத்தும் நாணம் அல்லது பெண்ணில் வெளிப்படுத்தப்படும் நாணம் வெளியேறியதால் தலைவியானவள் மனத்தினில் முழுமையாக நிலை குலைந்துள்ளாள். அவள் காதலனை பார்க்கும் முன்பு மிகவும் அழகாகத்தான் இருந்தாள். காதலனையோட தனது உறுதிப்பாட்டை தெரிவித்த போது, காதலனும் தனது உறுதிப்பாட்டை தலைவிக்கு தெரிவித்த போது, அவன் இருக்கும் போது அவள் மிகவும் அழகாகத்தான் இருந்தாள். ஆனால் பிரிந்த போது அவளை அறியாமலே அந்த தலைவன் தன்னுடைய நாணத்தையும் அழகையும் திருடிச் சென்று விட்டானே, அவனால் எனது உடல் மெலிந்திருக்கின்றதே, என் உடல் முழுதும் நிற வேறுபாடு ஏற்பட்டிருக்கின்றதே என்று சொல்லி அங்கலாய்க்கின்றாளாம் தலைவி. பாருங்கள், எவ்வளவு தலைவியினுடைய அந்த உள்ளத்தின் பாங்கை வள்ளுவர் நுண்மையாக ஆணித்தரமாக எடுத்துரைக்கின்றார் அன்பர்களே.
அற்புதம் ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். நாலாவது குறள்.
உள்ளுவன் மஞ்ஞான் உரைப்பது அவர் திறமால் கள்ளம் பிறவோ பசப்பு.
அழகாக கூறினீர்கள். 1184வது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. பசப்பு பருவரல்லே நான்காவது குறட்பாவாக வருகின்றது. உள்ளுவன் மஞ்சான் உரைப்பது அவர் திறமால் கள்ளம் பிறவோ பசப்பு. பாருங்கள், இதற்கு எளிமையான உரையை பார்ப்போம். காதலியானவள் தனது காதலனை நிலையாக நினைக்கிறாள். அவள் நிரந்தரமாக எனது கணவன் என் வாழ்நாள் முழுதும் எனது உயிர் உடம்பிலே உள்ளவரையும் அவர் எனக்கு சொந்தமானவர், அவர் என்னை விட்டு பிரியார், என்னுடைய உள்ளத்தை விட்டு பிரியார் என்று மனதுக்குள் எண்ணுகிறார். காதலியானவள் தனது காதலனை நிலையானவராக நினைக்கின்றாள். அவரின் அருமை பெருமைகளை காதலி கூறுகிறாள். கணவனுடைய பெருமைகள், அவர்களுடைய பண்பு திறமைகளை எல்லாம் மனதுக்குள் நினைச்சு வியக்கிறாளாம். அவ்வாறு இருந்தும் ஒருவன் இல்லாத போது தருணம் பார்த்து அவளின் பொருளை கொள்ளை செய்யும் கள்வர் இயல்பாய் இருப்பது போன்று தலைவன் இல்லாத வேளையில் தலைவனுக்கு சொந்தமான அல்லது உரிய காதலியின் உருவ அழகினை கள்ளத்தனமாக பசலை என்ற நிறவேறுபாடானது காதலியிடம் இருந்து கவர்ந்துள்ளது என்று காதலி கூறுகிறாள். அந்த நிறவேறுபாடு ஆல் கணவன் தன்னை உடல் மெலிந்து தனது அழகு பொலிவு குன்றி இருக்கின்றது என்று மனதுக்குள்ளே கவலைப்படுவாரா என்ற அந்த ஆதங்கம் கூட அவளுக்கு மனதிலே ஏற்படுகின்றதாம். பாருங்கள், எப்படி காதலி தனது மனத்திலே பலவாறாக கணவன் பிரிந்த போது தனது அழகை ரசித்தவர், அவரது குணங்களை எல்லாம் பெருமையாக பேசி மனதுக்குள்ளே சிந்திக்கின்றாள். ஆனால் இன்று அவர் பக்கத்திலே வந்த போது அது அவருக்கு பெரிய ஆச்சரியமாக தனது அழகு குறைந்து விட்டது, நாணம் குறைந்து விட்டது என்று ஆச்சரியப்படுவாரா என்று அங்கலாய்க்கிறது. ஒரு பெரிய விந்தையாக இருக்கின்றது அந்த தலைவிக்கு. பாருங்கள், உள்ளுவன் மஞ்சான் உரைப்பது அவர்திறமால் கள்ளம் புறவோ பசப்பு என்ற குரட்பா மிகவும் அழகாக அமைந்திருக்கின்றது அன்பர்களே.
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். அதாவது 1186வது குறள்.
85.
இல்லை, 86 ஐயா. விளக்கு அற்றம் பார்க்கும் இருளே போல் கொன் கண் முயக்கு அற்றம் பார்க்கும் பசப்பு.
இந்த குறள் பார்த்து நீங்கள் இப்ப எனக்கு என்னென்றால், ஆமாம்
அப்ப திருப்பி பார்ப்போம் அதை. உவக்கண் எம் காதலர் செல்வார் இவக்கான் என் மேனி பசப்பு ஊர்வது.
ஆம் பாருங்கள், ஆமாம் இப்பொழுது நினைவுக்கு வருகின்றது.
நிச்சயமாக அதை பார்க்கவில்லை தான்,
அன்பர் அவர்கள் அந்த 1185வது குறளை மறந்து 1186வது குறளுக்கு சென்று விட்டார்.
மன்னிக்கவும்.
நான் இப்பொழுது அதை மீண்டும் தங்களுக்கு நினைவுபடுத்தி அந்த குறளை நினைவுபடுத்துகின்றேன். இப்பொழுது அவர் கூறின குறள் 1185வது குறள் பசப்பு பருவரல்லே 5வது குறட்பாவாக வருகின்றது. உவக்கான் எம் காதலர் செல்வார் இவக்கானென் மேனி பசப்பு ஊர்வது என்ற அரும்பெரும் தமிழிலே அழகான குறளை வள்ளுவர் தந்திருக்கின்றார். பாருங்கள். அதோ பார், காதலன் ஒரு சில அடி தூரமே நடந்து செல்கிறார். இதோ பார், அந்த நேரம் பார்த்து காதலியின் உடம்பு முழுவதும் பசலை படர்ந்துள்ளது. காதலியின் உடம்பிலே நிறம் வேறுபட்டிருக்கிறது. பிரிவுத்துறை துயரில் காதலியின் மனமானது பிரேமையால் கண்டபடி பிசத்துகிறது. அவளுக்கு பிரேமை பிடித்து விடுறது. என்ன, கணவன் பிரிந்திருக்கின்றான் அல்லவா? அப்ப அதோ பார் இதோ பார் என்று தனக்குள்ளே ஏற்கனவே நாங்கள் புலம்பலையும் படித்திருக்கிறோம். அவள் இறங்குகிறாள், தன்னை பற்றி கணவன் அப்படி இருக்கிறார், அப்படி இப்படி அழகு என்று தன்னை எல்லாம் பாராட்டின இதுகளை எல்லாம் நெச்சு இது பண்றாள். இப்ப இதிலே இப்ப காதலி திரும்பவும் இதிலே புலம்புகின்ற தன்மையாத்தான் கூறுகின்றார். அதோ பார், காதலன் ஒரு சில அடி தூரமே நடந்து செல்கிறார். இதோ பார், அந்த நேரம் பார்த்து காதலியின் உடம்பு முழுவதும் பசலை படர்ந்துள்ளது. பிரிவு துயரில் காதலியின் மனமானது பிரேமையால் கண்டபடி பிசத்துகின்றது. அங்கே காதலன் செல்ல, இங்கே எனது உடம்பிலே நிறவேறுபாடு பரந்து முழுமையாக வந்துள்ளது என்று காதலியானவள் மீண்டும் பிதற்றுகின்றாள். தலைவன் பிரிந்தவுடனே தலைவியானவள் பசபசப்பு பண்ணுவாள். பசபசப்பு என்றால் இனியது கூறி தன்னை ஏய்த்தல் அல்லது ஏமாற்றுதல். ஒரு இதை ஒரு நல்ல கணவன் அப்படி இருக்கிறார் இப்படி இருக்கிறார் என்று, ஓ வந்துட்டார் எனக்கு எதிய வரப்போறார் என்று சொல்லி ஒரு ஒரு இனிமையான வார்த்தையை சொல்லி தன்னை திருப்திப்படுத்த ஆறுதல் படுத்துறதுக்காக சொல்றது பசபசப்பு என்று ஆன்றோர்கள் கூறுகின்றார்கள். பாருங்கள், உவக்காணும் காதலர் செல்வார் இவக்கானின் மேனி பசப்பு ஊர்வது. உவக்காணும் என்றால் அதோ பார், இவக்கான் என்னென்றால் இதோ பார் என்று தனது உடம்பிலே இருக்கிற வார்த்தைகளையும் சொல்லி தன்னை கணவன் வருவது போலவும் மனதிலே தோன்றுவது போலவும் அங்கலாய்க்கின்ற தன்மை, காதலியானவள் தனது உடம்பிலே இப்படியான வேறுபாடுகளை ஏற்படுத்துகின்ற தன்மையினால் பிதற்றுகின்ற தன்மை, பிரேமையான தன்மையை வெளிப்படுத்துவதாக இக்குறட்பா இங்கிதமாக அமைந்திருப்பதை கண்டுகளியுங்கள் அன்பர்களே.
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். விளக்கு அற்றம் பார்க்கும் இருளே போல் கொன் கண் முயக்கு அற்றம் பார்க்கும் பசப்பு.
அழகாக கூறினீர்கள். 1186வது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. பசப்பு பருவரல்லே 6வது குறட்பாவாக வருகின்றது. விளக்கு அற்றம் பார்க்கும் இருளே போல் கொண்கண் முயக்கு அற்றம் பார்க்கும் பசப்பு. கொண்கண் என்றால் தலைவன் அல்லது துணைவன் அல்லது காதலன். பாருங்கள், விளக்கினது தளர்ச்சி நிலையை அல்லது வாட்டமான தன்மையை பார்த்து இருள் நெருங்குவது போன்று தலைவனின் சேர்க்கையின் தளர்ச்சியை அல்லது சோர்வை பார்த்து பசலை வருவது இயல்பாகும். விளக்கு இருள் என்றதனால் தலைவன் தலைவியுடன் புணர்ந்துள்ள போது தலைவியின் உடலானது பசலை பரவாதிருக்கும். தலைவன் சிறிது விலகினாலும் பசலையானது வளர்ந்து தலைவியின் உடலை முழுவதும் பரவி இன்ப நோக்கி ஆளாகும். தலைவனும் தலைவியும் கற்பு நிலையிலே களவு நிலையிலே இருந்து தமது முகபாவனையால் உள்ளப்பாவனையால் களவு நிலையிலே உறுதிப்பாடு எடுத்து கற்பு நிலைக்கு வந்த பிறகு ஒருவரை ஒருவர் உடலாலும் உள்ளங்களாலும் சேர்ந்து இன்பமாக பூரித்திருப்பார்கள். ஆனால் அவர்கள் பிரிந்த போது அந்த தளர்ச்சி அவளுக்கு ஏற்பட்டு விடுவான். அந்த தாங்க முடியாத அந்த இன்பம் போய் தாங்க முடியாத துன்பம் வருகின்ற வேளையில அவளுக்கு வாட்டமான தன்மை, உடல் சோர்வு ஏற்படும், மனத்தளர்வு ஏற்படும், உடலிலே நிற வேறுபாடு ஏற்படும், கண்கள் தூக்கமில்லாமல் இருக்கும். அந்த தன்மையை மீண்டும் விளங்கப்படுத்திய வள்ளுவ பெருந்தகையார் தலைவியின் உடல் முழுவதும் நிறம் வேறுபட்டு இருக்கும் என்பதை மீண்டும் அழுத்தம் திருத்தமாக இப்பாடல் இந்த குரட்பா வாயிலாக எடுத்துரைக்கின்றார். பசப்பு பருவரல் மேலும் மேலும் விளங்கும், கணவனுடைய பிரிவினால் விளங்கும் என்பதை இந்த குரட்பா அழகாக எடுத்துரைக்கின்றது. விளக்கு அற்றம் பார்க்கும் இருளே போல் கொண்கண் முயக்கு அற்றம் பார்க்கும் பசப்பு என்ற குறள் மிகவும் பெண்கள் கணவனை பிரிந்து நீண்ட காலம் தாங்க மாட்டார்கள் என்பதை அவர்களது உடல் உடம்பு முழுவதும் நிற வேறுபாட்டால் பொலிந்து அவர்களது அழகை குறைத்து காட்டும் என்பதை வெட்ட வெளிச்சமாக இக்குறட்பா மூலமாக வள்ளுவ பெருந்தகையார் எங்களுக்கு எடுத்துரைக்கின்றார் அன்பர்களே.
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். புல்லிக் கிடந்தேன் புடை பெயர்ந்தேன் அவ்வளவில் அள்ளிக்கொள் வற்றே பசப்பு.
அன்பர்களே, 1187வது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. புள்ளி கிடந்தேன் புடம் பெயர்ந்தேன் அவ்வளவில் அள்ளிக்கொள்வற்றே பசப்பு என்ற குறட்பா மிகவும் அருந்தமிழிலே பைந்தமிழிலே அமைந்திருக்கின்றது. அன்பர்களே, தலைவியானவள் அவளின் தலைவனை ஆறத் தழுவி படுக்கையில் படுத்த ஒரு நாள் சிறிது தள்ளி புரண்டாள். நிலத்திலே சிதறி கிடக்கும் பொருட்களை கையால் வாரி அள்ளிக்கொள்வது போன்று காதலியின் உடல் முழுவதும் நிற வேறுபாட்டால் தலைவியின் உடலானது பிரிவை தாங்குணாது துன்பப்படுகின்றது. கண நேரம் பிரிந்தாலும் காதலியால் பிரிவை தாங்க இயலாது மனம் கலங்குவாள். பாருங்கள், இது தலைவனும் தலைவியும் ஒன்றாக இருக்கும் போது ஆறத் தழுவி படுக்கையிலே அவர்கள் உள்ளத்தாலும் உடலாலும் புணர்ந்து சிறிது விலகிய போதே தனது காதலி தாங்க முடியாத துன்பத்துக்கு ஆளாகின்றாள். ஆனால் அவர் தூர இடத்துக்கு விலகி போன போது அவளது மனம் எவ்வளவு பதபதைக்கும் என்று காதலன் மனத்தாலே துடிக்கிறானாம், ஆதங்கப்படுவதாக இக்குறட்பா எடுத்துரைக்கின்றது. அன்பர்களே, புள்ளி கிடந்தேன் புடம் பெயர்ந்தேன் அவ்வளவில் அள்ளிக்கொள்வற்றே பசப்பு என்ற குறள் காதலனுடைய மன சோர்வையும் மன துக்கத்தையும் ஆதங்கமாக வெளிப்படுத்துகின்றது. அன்பர்களே,
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். பசந்தாள் இவள் என்பது அல்லால் இவளை துறந்தார் அவர் என்பார் இல்.
ஆமாம், அழகாக கூறினீர்கள். 1188வது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. பசப்பு பருவரல்லே 8வது குறட்பாவாக வருகின்றது. பசந்தாள் இவள் என்பது அல்லால் இவளை துறந்தார் அவரென்பார் இல். பிரிவு துயரை தாங்க இயலாத காதலியானவள் உடலால் நிறம் மாறுபட்டு உள்ளத்தால் குழம்பியும் இருக்கும் நிலையை அறிந்த ஊரவர்கள் காதலியை குறை கூறுகிறார்களாம். காதலியின் உடலில் பசலை படரவிட்டு காதலன் அநியாயமாக பிரிந்து சென்றாரே என்று ஊரவர் காதலனை திட்டாமல் குறை கூறாமல் இருப்பதாக அந்த வார்த்தை, அந்த குறள் அமைந்திருக்கின்றது. பாருங்கள் நண்பர்களே, ஒருவரும் இல்லையே, ஏன் காதலியை மட்டும் குறை கூறுகிறார்கள் என்று காதலி புலம்பினாள். காதலன் புணர்ந்த பின்பு காதலியை பிரிந்தால் காதலனை காதலி வெறுத்து கதைப்பாள், மனதுக்குள் அடிக்கடி புலம்புவாள். அந்த கருத்துப்பட இந்த குறட்பா அமைந்திருக்கின்றது அன்பர்களே. பசந்தாள் இவள் என்பது அல்லால் இவளை துறந்தார் அவர் என்பார் இல். அப்ப ஒரு காதலி ஒரு காதலனை பிரிந்தால் அவளது மனதுக்குள்ளே வேதனைகள், துன்பங்கள், உடல் வேறுபாடுகள், நிற வேறுபாடுகள் எல்லாம் ஏற்படும். ஊரவர்களும் காதலனை பழிக்காமல் காதலியைத்தானாம் பழிப்பார்கள். இவள் ஏன் இப்படியெல்லாம் வேறுபட்டிருக்கிறாள் என்று பழிப்பதாக இந்த காதலி தனக்குள்ளே ஆதங்கப்படுகின்றாள். ஊரவர்கள் என்னை ஏன் பழிக்கிறார்கள் என்று சொல்லி வேதனைப்படுகிறாள்.
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். அதாவது 1189. பசக்க மண் பட்டாங்கென் மேனி நயப்பித்தார் நன் நிலையர் ஆவர் எனின்.
அழகாக கூறினீர்கள். 1189வது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. பசப்பு பருவரல்லே இது 9வது குறட்பாவாக வருகின்றது அன்பர்களே. பசக்க மண் பட்டாங்கு என்மேனி நயப்பித்தார் நன்னிலையர் ஆவர் எனின். இதற்கு எளிமையான உரையை பார்ப்போம். ஒன்றுமே தெரியாத குழந்தை போன்றிருந்த காதலியை அழகான பேச்சில் மயக்கி இவ்வாறு துன்பப்படுமாறு விட்டு சென்ற காதலன் அறமாகிய நல்ல நினைப்பை பெற்றவராயின் காதலியின் உடலில் பசலை படர்வதும் துன்பம் பெறுகிறாள் என்பதையும் அவன் உணர்ந்து கொள்ள வேண்டும். காதலன் காதலிக்கு துன்பம் கொடுத்தாலும் காதலன் சுகமாக வாழ வேண்டும் என்று எண்ணுகிறாளாம். பொதுவாக நல்ல எண்ணம் பெற்ற பெண்கள் யாவரும் கூறுவது போன்று காதலியும் தனது காதலன் சுகமாக வாழ துடிக்கின்றாள். பாருங்கள், இங்கே காதலிக்கு உடல் மெலிகின்றது, கண் உறக்கமில்லை, அதே நேரத்தில் உடம்பிலே நிற வேறுபாடுகள் வருகிறது. என்றாலும் தனது காதலன் சுகமாக இருந்து பிரிந்து போன அந்த காரியத்தை தொழில் நிமித்தமாக போனால் அந்த தொழிலை வடிவாக செய்து அந்த உரிய நேரத்தில் திரும்பி வர வேண்டும், அவர் சுகமாக இருக்க வேண்டும் என்று தன் காதலனை நல்ல சுகமாக வாழ வேண்டும் என்று மனதுக்குள்ளேயே எண்ணுகிறாள். எனக்கு ஏற்பட்ட துன்பங்கள், எனக்கு ஏற்பட்ட கவலைகள் என்னோடு நிறைவேறட்டும், ஆனால் எனது கணவன் சுகமாக திரும்பி வர வேண்டும் என்று அவள் கடவுளை பிரார்த்திப்பதாகவோ அல்லது தனது மனதிலே கணவனுக்கு உடம்பு சுகமாக இருக்க வேண்டும், அவர் சுகமாக வந்து சேர வேண்டும் என்பதை மனதுக்குள்ளே எண்ணி ஏங்குவதாக இந்த பாடல் அழகாக அமைந்திருக்கின்றது அன்பர்களே. பசக்கண் பட்டாங்கு என் மேனி நயப்பித்தார் நன்னிலையராவர் எனின் என்ற குரட்பா பெண்ணினுடைய மாண்பை விளங்கப்படுத்துகின்றது. தனக்கு துன்பம் ஏற்பட்டாலும் தன் தலைவனுக்கு துன்பம் வரக்கூடாது, அவன் சுகமாக தனது வேலையை முடித்து தன் பணியை முடித்து திரும்ப வேண்டும் என்பதை அவள் வேண்டுகின்ற மனப்பாங்கு பெண்களின் உயர்வையும் உயர்ந்த தன்மையும் வெளிப்படுத்துகின்றது அன்பர்களே.
நன்றி ஐயா. மிகவும் அற்புதமாக உங்களுடைய உரை அமைந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்தும் நாங்கள் இந்த இறுதி குறளை பார்த்து எங்களுடைய நிகழ்வை நிறைவு செய்வோம். பசப்பு என பேர், மன்னிக்கவும், பசப்பு என பேர் பெறுதல் நன்றே நயப்பித்தல் நல்காமை தூற்றார் எனின்.
அழகாக கூறினீர்கள். 1190வது திருக்குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. பசப்பு பருவரல்லே, இது இறுதி குறட்பாவாக 10வது குறட்பாவாக வருகின்றது அன்பர்களே. பசப்பென பேர் பெறுதல் நன்றே நயப்பித்தார் நல்காமை தூற்றாரெனின். பசப்பென பேர் பெறுதல் நன்றே நயப்பித்தார் நல்காமை தூற்றாரெனின். இதற்கு இலகுவான உரையை பார்ப்போம். காதலியின் உள்ளம் குளிர அழகாக பேசி பிரிந்த அவளின் காதலன் விரைவாக திரும்பி வந்து கருணையுடன் காதலியாகிய தன்னை அரவணைப்பார் என்றால் பிரிவு துன்பமும் உடல் முழுவதும் பசலை படர்வதன் நிற வேறுபாடு ஏற்படுவதும் நல்லாய் நடக்கட்டும் என்று எண்ணுகிறாளாம். அவள் காதலி சாதாரணமானவள் அல்ல. அவள் சொல்றாள், எனக்கு நல்லா பசலை வரட்டுக்கும், என்ற உடம்பு நல்லா மெலியட்டுக்கும், எனக்கு நித்திர போனாலும் பரவாயில்லை, அவர் திரும்பி சுகமாக வந்தால் எனக்கு அது பேரானந்தம் பெருவாழ்வு என்று மனதுக்குள்ளே எண்ணுகின்ற அந்த பாங்கை, பெரிய உயர்ந்த மனப்பான்மையை பாருங்கள் என்று எண்ணுகிறாள். படரும் அந்த காதலியை பக்கத்தில் உள்ளவரும் ஊராரும் குறைகூறாது இகழாது இருக்க வேண்டும் என்று காதலி மனதுக்குள் புலம்புகின்றாள். காதலனை பிறர் இகழாதிருத்தலே காதலி தனது துன்பத்தை தனது மனதுக்குள் அடக்கி பக்குவமாக இருப்பாள் என்றும் எண்ணுகிறாள். காதலனை தூற்றுவது எந்த காலத்திலுக்கும் எந்த காதலிக்கும் பிடிக்காது. ஒரு காதலனை பற்றி ஊரவர்களோ உறவினர்களோ தூற்றும் போதோ அது எந்த காதலியையும் எந்த தலைவியையும் எந்த பெண்ணுக்கும் அது விருப்பம் இராது. தனது மனைவியை மற்றவர்கள் காதலனை வேறாக்கள் தூற்றுவது அவளுக்கு பிடிக்கவே பிடிக்காது என்பதை அருமையான ஒரு இந்த குரட்பா மூலமாக வெளிப்படுத்துகிறார் வள்ளுவ பெருந்தகையார் அன்பர்களே. பசப்பென பேர் பெறுதல் நன்றே நயப்பித்தார் நல்காமை தூற்றார் எனின் என்ற குரட்பாவிலே மிகவும் அழகாக பசப்பு பருவரல் என்ற 10 குரட்பாக்களையும் காதலனுக்கும் காதலிக்கும் ஊர் மக்களுக்கும் அழகாக பொதுவாக வள்ளுவ பெருந்தகையார் எடுத்து கூறி காதலின் மகத்துவத்தை, காதலியின் அந்த பிரிவு ஆற்றாமை துயரை, காதலியின் உடலிலே படருகின்ற அந்த நிற வேறுபாட்டை, உறக்கமின்மையை, உடல் மெலிவை மீண்டும் மீண்டும் விளங்கப்படுத்துவது பெண்களினுடைய உண்மையான பெருந்தன்மையை வெளிப்படுத்துவதாக அமைகின்றது அன்பர்களே. இவ்வளவு நேரமும் அடியனின் பேச்சுரையை பேருரையாக நினைத்து பெருமையாக நினைத்து மகிழ்ந்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறி தங்களிடம் இருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. இவ்வளவு நேரமும் எங்களுக்காக, எங்கள் மக்களுக்காக, தமிழ் வாழ்வுக்காக உங்களுடைய நேரத்தையும் பாராமல் அர்ப்பணித்ததுக்கு எங்களுடைய இந்த கற்கலாம் கலக்கலாம் வாழும் போதே வாழ்த்துவோம் நிகழ்வு குடும்பத்தார் இணைந்து உங்களை வாழ்த்துகிறது.
பல்லாண்டு காலம் நீங்கள் வாழ்ந்து தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் சேவை செய்ய இறைவனை வேண்டுகிறோம். தொடர்ந்தும் என் இதயம் தொட்ட இமயங்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றிகள், வாழ்த்துக்கள். இறையருள் பெற வேண்டி அமைகிறோம். மீண்டும் ஒரு நிகழ்விலே சந்திக்கும் வரை விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.